ஒரு காம்பாக்டான ஏரியால லக்ஸரிஸா வீடு கட்டுறது ரொம்ப சேலஞ்சிங்கான விஷயம். அதே மாதிரி மொத்தம் ரெண்டு புள்ளி ஐம்பத்தஞ்சு சென்ட்ல, ஆனா நீங்க பாக்கிறதுக்கு லக்ஸரிஸா இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஒரு மிடில் கிளாஸ் மக்களுக்கு என்ன தேவையோ அதை பூர்த்தி பண்ற மாதிரி டூ பிஹெச்கேவும் இருக்கும். அந்த மாதிரி வீடு தான் இப்ப பார்க்க போறோம். இந்த வீடு kovilpattiயில ராஜு நகர் ஆறாத்துல இருந்து கொஞ்சம் உள்ள வரும்போது இருபது அடி பாதையில இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இது ஒரு கிழக்கு பார்த்த வீடு. இந்த வீட்டோட பட்ஜெட் நாற்பத்தஞ்சு லட்சம். மொத்தம் ரெண்டு புள்ளி ஐம்பத்தஞ்சு சென்ட்ல ஆயிரத்தி ஐம்பத்தி நாலு ஸ்கொயர் ஃபீட்ல இந்த வீடு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிருக்கு. ஸோ இந்த வீட்டோட அளவு பாத்தீங்கன்னா முப்பத்தி மூணு அடிக்கு முப்பத்தாறு முக்கால் அடி அப்படிங்கிற சைஸ்ல அமைஞ்சிருக்கு. இதோட எலிவேஷன் பார்க்கும்போது நமக்கு பெரிய லக்ஸரிஸ் லுக்லையும் பெரிய வீடு மாதிரி ஒரு தோற்றத்தை கொடுக்குது. கீழே ஃபுல்லாமே நமக்கு வந்து வால் டெக்ஸ்சர் பெயிண்ட்ல குரூ கட் பண்ணதுனால பார்க்கறதுக்கு இன்னும் சூப்பரா இருக்கு. அதுலயுமே நம்ம கிளாஸ ப்ரொஜெக்ஷன் எடுத்து ஹெட்ரூமுக்கு சின்ன ஒரு ப்ரொஜெக்ஷன் கொடுக்கும்போது இதோட எலிவேஷன் நல்லா அட்டகாசமா இருக்கு. இதுலயும் நமக்கு ஸ்பாட் லைட் கொடுக்கும்போது இதோட டெக்ஸ்சர் அதுல வந்து நல்லா சூப்பரா அமைஞ்சிருக்கு. இதோட சிஎன்சி மெட்டல்ல பண்ணது எல்லாமே வீட்டுக்கு மேலும் மேலும் அழகு சேர்க்கிறது. இதுல பாத்தீங்கன்னா முன்னாடி என்ட்ரு ஆகும்போது நமக்கு இந்த ஒரு மூணு பில்லர் இருக்கு. இதுல நமக்கு அழகா வந்து லேம்ப் இருக்கு. இந்த வீட்டுக்கு உள்ள என்ட்ரு ஆகும்போது நம்ம மெயின் டோர் வந்து புதன் மேட்ல இருக்கு. அதோட உச்ச பகுதியில கரெக்டா புதன் மேட்ல இதோட மெயின் டோர் அமைஞ்சிருக்கு. உள்ள நுழையும் போது நமக்கு ஒரு கார் பார்க்கிங்க்கு ரேம்ப் இருக்கு. அப்புறம் சின்ன படி வழியா முள்ள ஏறதுக்கு நமக்கு படி இருக்கு. உள்ள நுழையும் போது ரெண்டு மெட்டாலிக் கேட், அதுல சிஎன்சி டிசைன்ல அழகா பைப்ல அழகா டிசைன் பண்ணிருக்கு. ஒரு போர்ட்டிகோ, போர்ட்டிகோட சைஸ் ஃபுல் ஸ்பேஸ் பாத்தீங்க அப்படின்னா பதினஞ்சு அடிக்கு பதினாறு அடி சைஸ்ல அமைஞ்சிருக்கு. கார் தனியா நிப்பாட்டுற மாதிரி நமக்கு பத்து அடிக்கு பதினாறு அடி சைஸ் இருக்கும். அது போக ஒரு அஞ்சரை அடிக்கு பதினாறு அடி சைஸ்ல இந்த ஸ்பேஸ் இருக்கும். இது வழியா தான் நமக்கு வந்து உள்ள நுழைய போறோம். ஸோ காருக்கும் நீங்க உள்ள என்ட்ரு ஆகிறதுக்கும் எந்த வித டிஸ்டர்பன்ஸும் இல்லாம இந்த மாதிரி அமைஞ்சிருக்கு. வீட்டோட ஈசானி மூலையில போர் அமைஞ்சிருக்கு. ஐநூறு அடி ஆழத்துல அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி சம்பு நமக்கு நாலாயிரம் லிட்டர் கெப்பாசிட்டியில அமைஞ்சிருக்கு. வெளியில இருந்து நம்ம ட்ரெயினோட வாட்டர் சம்புக்கு வர்றதுக்கும் ப்ரொவிஷன்ஸ் இருக்கு. அதே மாதிரி இந்த இடத்துல அவுட்டர் ஸ்டேர் கேஸ் நமக்கு அமைஞ்சிருக்கு. நீங்க மாடி திரும்ப ஃபியூச்சர்ல எடுக்குன்னா கூட உங்களுக்கு அவுட்டர் ஸ்டேர் கேஸ் வந்து ரொம்ப தோதா இருக்கும். அதுலேயே ஹேண்ட் ரயில் ஃபுல்லாமே எஸ்எஸ்ல அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துல நமக்கு வந்து யூட்டிலிட்டி ஏரியாவும் நம்ம வாஷிங் மிஷின் ஏரியாவும் அழகாக யூஸ் பண்ணிக்கலாம். இதோட வால் டைல் எல்லாமே நமக்கு வந்து நல்ல கிளாடிங் டைப்ல த்ரீ டி டெக்ஸ்டைல் அமையும் போது ரொம்ப சூப்பரா இதோட வால் டைல் போர்ட்டிகோல அமைஞ்சிருக்கு. கீழே ஃப்ளோரிங் நமக்கு ஒன்னேகால் அடிக்கு ஒன்னேகால் அடியில ஃப்ளோரிங் ஃபுல்லி வெட்டிஃபைடு பாடியில் அமைஞ்சிருக்கு. ஸோ எவ்வளோ ஹெவி லைட் வந்தாலும் இந்த ஃப்ளோரிங் நம்ம வந்து நமக்கு தாங்கும். அதே மாதிரி ஃபால் சீலிங்ல ஸ்பாட் லைட்டும் சென்ட்ரா வந்து நமக்கு ஃபால் சீலிங்க்கு ஒரு பூ மாதிரி டிசைனும் அழகாக அமைஞ்சிருக்கு. இதோட ஸ்டேர் கேஸ் வந்து உள்ள நுழையதுக்கு ப்ளூ அண்ட் பிளாக் காம்பினேஷன்ல டபுள் நோசிங் பண்ணி கிரானைட்ல இதோட ஸ்டேர் கேஸ் அமைஞ்சிருக்கு. ஃபுல் தேக்கில் பண்ண ஒரு மெயின் டோர் இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும். இதோட பார்டர், அப்புறம் சைடு பார்டரு, அப்புறம் இந்த மெயின் டோரோட டோர் எல்லாமே இந்த தேக்கோட டெக்ஸ்சர் உங்களுக்கு அழகா தெரியும். இது எல்லாமே கிளாசி ஃபினிஷ்ல அமைஞ்சிருக்கு. ஸோ உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயாகவும் இருக்கும். ஒரு லட்சுமி கடாட்சமாகவும் இதோட மெயின் டோர் இருக்கும். ஸோ இதோட ஹேண்டில் முதற்கொண்டாம எல்லாமே வந்து ஆன்டிக் லுக்ல கொடுக்கும்போது ஃபுல்லா எலகண்டா இதோட மெயின் டோர் அமைஞ்சிருக்கு. ஸோ இதை நுழைஞ்சு உள்ள வரும்போது ஸ்பேசியஸான ஒரு ஹால் கிடைக்குது. எல்லாருமே ஹாலுக்கு வந்து எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா நார்மலா டைல்ஸ் பதிப்பாங்க. இதுல டிஃப்ரெண்டா வந்து நமக்கு வந்து கிரானைட்ல இதோட ஃப்ளோரிங் அமைஞ்சிருக்கு. ஒரு பெரிய ஸ்லாப் நல்லா பாத்தீங்கன்னா எட்டு அடிக்கு இந்த மாதிரி ஒரு மூணே முக்கால் அடி சைஸ்ல நமக்கு ஃபுல்லாமே வந்து இதோட ஃப்ளோரிங் அமைஞ்சிருக்கு. ஹாலோட சைஸ் நமக்கு பதினோரு அடிக்கு பதினாறு அடி சைஸ்ல அமைஞ்சிருக்கு. இதோட ஃபால் சீலிங் பாத்தீங்கன்னா ஒயிட்ல அப்படியே உட்டன் கிளாடிங் இருக்கிற மாதிரி இருந்து அதுல ஸ்பாட் லைட் கொடுத்து ரிசப்ஷன் லைட் கொடுக்கும்போது இதோட லுக்கும் வேற லெவல்ல இருக்கு. அதே மாதிரி இது கிழக்க பார்த்த வீடு இருக்கனால ஒன் சைடு வால் ஃபுல்லாமே நமக்கு வந்து டிவி யூனிட் நல்ல ஒரு மார்பனேட்டும் பிளாக் கலர் மார்பிளும் ஒரு ஒயிட் கலர் மார்பிளும் ஒரு காம்பினேஷன்ல இருக்க மாதிரி அழகா இருக்கு. ஸ்டோரேஜ் ஸ்பேஸும் அழகா அமைஞ்சிருக்கு. வென்டிலேஷனுக்காக இங்க வந்து நமக்கு விண்டோ அமைஞ்சிருக்கு. வீட்டோட அக்னி மூலையில இதோட வீட்டோட கிச்சன் அமைஞ்சிருக்கு. கிச்சனோட காம்பாக்டான கிச்சன். கிச்சனோட சைஸ் எட்டு அடிக்கு பத்தடி சைஸ்ல அமைஞ்சிருக்கு. இதுல எல்லாமே ரயில் பாத்தீங்க அப்படின்னா ஹேண்ட்ல ரயில் கொடுத்துருக்கு. எல்லாமே த்ரீ not four குவாலிட்டியில நமக்கு அழகா வந்து மாடலர் கிச்சன் அமைஞ்சிருக்கு. இதுல பிளேட் யூனிட் இருக்கு, அப்புறம் கட்லரி யூனிட் இருக்கு, அப்புறம் அழகா இன்னொரு சின்ன பிளேட் யூனிட், பெரிய பிளேட் யூனிட், எல்லாமே காம்பேக்டா ரொம்ப சூப்பரா இதோட யூனிட் அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி இதோட வுட் ஒர்க்கும் நல்ல கிளாஸ் ஃபினிஷ்ல அழகா அலுமினியம்ல சாஃப்ட் க்ளோசர் வச்சு இதோட மாடலர் கிச்சன் டைப் அமைஞ்சிருக்கு. ஸோ உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயாகவும் இருக்கும், ரொம்ப எலகண்டாகவும் இருக்கும். அதே மாதிரி லாஃப்ட்லையும் நமக்கு அழகா வந்து இதோட வுட் ஒர்க் அமைஞ்சிருக்கு. ஸோ பிரிட்ஜ் வைக்கிற மாதிரி இந்த ஸ்பேஸ் இருக்கு. கிச்சனுக்கு சிங்க்கும் இந்த வீட்டோட ஈசானிய மூலையில, இந்த கிச்சனோட ஈசானிய மூலையில இருக்க மாதிரி வாஸ்து சாஸ்திரப்படி அமைஞ்சிருக்கு. ஸோ அடுத்ததா நமக்கு ரெண்டு பெட்ரூம், ஒரு மாஸ்டர் பெட்ரூம். அந்த மாஸ்டர் பெட்ரூமோட சைஸ் பத்தடிக்கு பதினாறு அடி சைஸ்ல அமைஞ்சிருக்கு. அதோட ஃப்ளோரிங்கும் நமக்கு கிரானைட்லேயே அமைஞ்சிருக்கு. ஒன் சைடு வால் ஃபுல்லாமே நமக்கு வார்ட்ரோப் யூனிட் இருக்கு, ட்ரெஸ்ஸிங் யூனிட் இருக்கு, மிரர் யூனிட் இருக்கு. எல்லாமே பக்கா குவாலிட்டியில உள்ளேயும் நான் கடப்பாஸ் இல்லாம வுட் ஒர்க்லேயே அமைஞ்சிருக்கு. ஸோ இதுக்கு ஃப்ளோரிங் வந்து கிரானைட் தான். வென்டிலேஷனுக்காக நமக்கு மேற்கு பக்கம் ஒரு விண்டோ இருக்கு, ஒரு மாடலர் டோர் இருக்கு. இதுக்கு ஒரு சூப்பரான ஒரு அட்டாச்சு டாய்லெட் பார்த்தீங்கன்னா தெரியும், லக்ஸரிஸா ராயலா இருக்கும். ஒன் சைடு நமக்கு அப்படி பிளாக்லையும் சைடு வால் ஃபுல்லாக ஒயிட்ல மார்பனைட் ஃபினிஷ்ல அழகா ஃபினிஷிங் பண்ணி நமக்கு வெஸ்டர்ன் டைப்ல அமைஞ்சிருக்கு. இதோட ஷவரும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சூப்பரான ரெயின் ஷவர்ல அமைஞ்சிருக்கு. ஃப்ளோரிங்கும் வந்து ரெண்டு அடிக்குல நல்ல ஒரு ஆன்டி ஸ்கிட்டிங் டைல்ஸ்ல அழகா அமைஞ்சிருக்கு. வாட்டர் ஃபுல்லா இப்படி இருக்கு, அதனால அழகா தண்ணி இந்த சைடு அழகா ஓடிடும். ஸோ இதுக்கு இந்த குளிக்கிற ஏரியாவையும் நமக்கு ஹைலைட் பண்ற மாதிரி பிளாக் கலர் டைல்ஸ் வச்சு சூப்பரா அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த அளவுக்கு ரொம்ப குவாலிட்டியாகவும் பார்த்து பார்த்தும் இதோட ரூம்ஸ் எல்லாமே அமைஞ்சிருக்கு. அடுத்ததா வீட்டோட ரெண்டாவது பெட்ரூம், ஒரு காம்பேக்டான ஒரு பெட்ரூம். பெட்ரூமோட சைஸ் எட்டு அடிக்கு எட்டு அடி சைஸ்ல அமைஞ்சிருக்கு. இதுலயும் நமக்கு ஒன் சைடு ஃபுல்லா வேர்ட்ரோப் யூனிட் இருக்கு, அதே மாதிரி மிரர் யூனிட் இருக்கு. ஸோ அதுக்கு அடுத்து இங்க பாத்தீங்கன்னா இதுக்கு ஒரு அட்டாச் டாய்லெட், இதுவும் அதே மாதிரி இந்தியன் டைப்ல அமைஞ்சிருக்கு. வாட்டர் கிளாசெட் வந்து இந்தியன் டைப்ல அமைஞ்சிருக்கு. ரைன் ஷவர்ஸ், அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த சைடு வாஷ் பேசின் யூனிட் எல்லாமே சூப்பரா வந்து ஹைலைட் பண்ற மாதிரியும் ஆன்டி ஸ்கிட்டிங் கீழே டைல்ஸ் இருக்க மாதிரியும் ரொம்ப எலகண்டா அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த அளவுக்கு ரெண்டு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன் எல்லாமே காம்பேக்டாகவும் அதே வயசுல குவாலிட்டிலையும் எந்த வித காம்ப்ரமைஸ் ஆகாம ஒவ்வொரு மெட்டீரியல்லையும் அந்த குவாலிட்டி என்ஷூர் பண்ணி இந்த வீடு அமைஞ்சிருக்கு. ஸோ இதுக்கப்புறம் அப்படியே வந்து எப்பவுமே அவுட்டர் ஸ்டேர் கேஸ் வந்து இருக்குது ரொம்ப நல்லது.
நாளை பின்ன நீங்க வந்து வீடு கட்ட போறீங்க, மேலே எக்ஸ்டெண்ட் பண்ண போறீங்க அப்படின்னா வெளியிலேயே நமக்கு அவுட்டர் ஸ்டேர் கேஸ் இருக்கு. இதோட ஹேண்ட் ரயிலும் நமக்கு த்ரீ not four குவாலிட்டியில எஸ்எஸ்ல ரொம்ப சூப்பரா அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயாகவும் இருக்கும். அதே டைம்ல நீங்க யூட்டிலிட்டி பர்பஸ் ரொம்ப சூப்பரா இருக்கும். இது மூலியமா நீங்க மாடி ஏறி வந்தீங்க அப்படின்னா ஒரு ஹெட்ரூம், ஒரு சேஃப்டி டோர் இருக்கும். அதை திறந்து வரும்போது ஒரு சூப்பரான ஒரு ஏரியல் வியூ நமக்கு கிடைக்குது. ஸோ சுற்றி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், சுற்றி அருமையான வீடுகள் தான். ஸோ kovilpatti பசும்பொன் ரோடு ரொம்ப பக்கத்தில் அப்ரோச்சபிளாக இருக்குது. கீழே நமக்கு வெதரிங் ஃப்ளோரும் நமக்கு வந்து டெரகோட்டா டைல்ஸில் யூஸ் பண்ணியிருக்காங்க. அப்புறம் வீட்டோட கன்னி மூலையில் கொஞ்சம் மேலே வசதி, அதில் வாட்டர் டேங்க் ஃபெசிலிட்டிஸ் அமைஞ்சிருக்கு. ஸோ இவ்வளோ சூப்பரான வீடு நாற்பத்தஞ்சு லட்சத்தில் இவ்வளோ வீடுகளுக்கு மத்தியில் கிடைக்கிறது ஒரு அருமையான விஷயம். நமக்கு ரோடு இருபது அடி ரோடாக இருக்கிறதுனால கண்டிப்பாக இது ஒர்த் டு பர்ச்சேஸ்.